ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரீ ஃபயர் கேமில் நீங்கள் ஹெட்ஷாட் அடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கா? கவலை விடுங்க. உங்கள் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் பற்றி தாங்க இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா ஜெமினி அப்படி இல்லாட்டா சாட் ஜிபிடி, இந்த ரெண்டு ஆப்பில் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஜெமினி தான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஜெமினி ஓப்பன் பண்ணிட்டு என்னோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ரேம் ஸ்டோரேஜ் ரெண்டையும் போட்டோன்னா அதுவாகவே எனக்கு செட்டிங்ஸ் ஒன்று கொடுத்துருச்சு. அது என்ன சொல்லுதோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
கிருஷ்ணா, நீ போக்கோ எம் மூன்று ஐந்து ஜி போன் பயன்படுத்துகிறாய் என்று சொன்னதுக்கு நன்றி. நான்கு ஜிகாபைட் ரேம் கொண்ட இந்த போனுக்கான சிறந்த ஃப்ரீ ஃபயர் செட்டிங்ஸ்கள் இங்கே உள்ளன. இது லோ எண்ட் போன் செட்டிங்ஸை அடிப்படையாக கொண்டது. ஆனால் ஐந்து ஜி காரணமாக சற்று மேம்பட்ட அனுபவம் கிடைக்கும். போக்கோ எம் மூன்று ஐந்து ஜி கான சென்சிட்டிவிட்டி செட்டிங்ஸ். இந்த செட்டிங்ஸ்கள் பொதுவாக பல வீரர்களால் பயன்படுத்தப்படுபவை. நீ இதை அப்படியே பயன்படுத்தலாம் அல்லது உன் விருப்பத்திற்கு ஏற்ப சற்று மாற்றிக்கொள்ளலாம். General ninety five to one hundred, Red Dot ninety to ninety five, two X scope eighty five to ninety, four X scope seventy five to eighty, Sniper scope fifty to sixty, Free Look seventy to seventy five. D P I developer option settings. Poco M மூன்று போனுக்கு மாற்றுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஸ்கிரீன் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கும். சாதாரண டிபிஐ முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு டிஃபால்ட். அதிகரித்த டிபிஐ நானூற்று ஐம்பது முதல் அறுநூறு வரை. முக்கிய குறிப்பு: மாற்றும் போது கவனமாக இரு. அறுநூறுக்கு மேல் போனால் போனில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தேவைப்பட்டால் நானூற்று ஐம்பது முதல் ஆரம்பித்து அது எப்படி வேலை செய்கிறது என்று பார்த்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்துக் கொள்ளலாம். கூடுதல் டிப்ஸ்: ஃபயர் பட்டன் அளவு நாற்பது விழுக்காடு முதல் ஐம்பத்தைந்து விழுக்காடு வரை வைத்து அதை திரையில் எளிதாக ட்ராக் செய்யக்கூடிய இடத்தில் வைக்கவும். ட்ரைனிங் கிரவுண்ட். இந்த செட்டிங்ஸை மாற்றி அமைத்த பிறகு ட்ரைனிங் கிரவுண்டில் நிறைய பயிற்சி செய். அப்போதுதான் உன் விரல் அசைவுகள் பழக்கப்பட்டு துல்லியமான ஹெட்ஷாட்களை அடிக்க முடியும். ஸ்மூத் டிராக். ஃபயர் பட்டனை வேகமாக மேல் நோக்கி இழுக்கும்போது டிராக் அது எவ்வளவு தூரம் செல்கிறது என்பதை பொறுத்து ஜெனரல் சென்சிட்டிவிட்டி ஐ மாற்றி அமைக்கவும். இந்த செட்டிங்ஸ்கள் உன் போக்கோ எம் மூன்று ஐந்து ஜி போனில் சிறந்த ஹெட்ஷாட் அனுபவத்தை தரும். விளையாட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். அந்த சென்சிட்டிவ் பார்த்து அப்படியே பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ புரியலையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். புரியலன்னா நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் இந்த வீடியோ தேவைப்பட்டா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.